Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
thiruppattur District பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த அருவி ஏலகிரி மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த அருவி அட்டரவு ஆறுல இருந்து உருவாகுது. இதன் உயரம் 30 மீட்டர். அங்குத்தி சுனை அருவி திருப்பத்தூர்ல இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதன் உயரம் 30 மீட்டர். இது ரிங் ஃபால்ஸ்னு அழைப்பாங்க. இந்த கோயில் 2007இல் கட்டப்பட்டது. இந்த கோயில் திருமலை கோடியில அமைஞ்சிருக்கு. திருப்பத்தூர்ல இருந்து இது 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 100 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த கோயில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இது திருப்பத்தூர்ல இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சிவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. thiruppattur கோட்டை 13ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. இங்கு ஒரு சிவன் கோயிலும் அமைச்சிருக்காங்க. இது மிகவும் பழமையான கோட்டை.
ஏலகிரி மலை
கடல் மட்டத்திலிருந்து 1410 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரி ஏலகிரி மலையில அமைஞ்சிருக்கு. திருப்பத்தூர்ல இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு.
thiruppattur District சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல வேலூர் District, நார்த் சைடுல திருவண்ணாமலை District, வெஸ்ட் சைடுல கிருஷ்ணகிரி District, ஈஸ்ட் சைடுல ராணிப்பேட் District.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends.
அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.